வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பாரம்பரிய ஸ்வீட்டான Ellu Burfi, எள்ளு மிட்டாய் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு எள்ளு எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு சுத்தமாக கல் இல்லாமல் அலசி வச்சுருக்கேன். அலசிட்டு சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு கடாயில் போட்டு அந்த ஈரத்தோடு அப்படியே வறுத்துக்கலாம். ஈரத்தோடு வறுக்கிறப்ப எள்ளு வந்து நல்லா உருண்டை உருண்டையாக நல்லா வறுபட்டு வரும். நல்லா அந்த ஈரம் போகிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு நல்லா அந்த ஈரம்லாம் போன பிறகு சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் வந்து எள்ளு வந்து ஒரே ஈவனாக நல்லா வெடித்து வரும். அதை தீஞ்சு போன ஸ்மெல்லு இருக்காது. இந்த மாதிரி ஈரத்தோடு வறுக்கிறப்ப எள்ளு வந்து நல்லா நம்ம மாவை அரைச்சாலும் சரி, இந்த மாதிரி எள்ளு பர்பிக்காக நம்ம செஞ்சாலும் சரி, அதனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்தது இது வந்து ஒரு முறத்தில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். ஆறட்டும் இது. அடுத்தது அதே கப் அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து நல்லா மிதமான தீயில நல்லா வச்சு வறுத்துக்கணும். அப்போ தான் ஒரே ஈவனாக நல்லா வறுபட்டு வரும். இப்போ நல்லா தோலெல்லாம் நல்லா வெடித்து வருது. இன்னும் கொஞ்சம் கலர் மாறட்டும். இப்போ வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டோம். இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நல்லா நம்ம கையிலேயே நல்லா அழுத்தம் கொடுத்து இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி வச்சு நல்லா அழுத்தினாலே நல்லா வேர்க்கடலை ரெண்டு ரெண்டாக உடஞ்சிரும். அதே சமயத்தில் நல்லா தோல்லாம் வந்து நல்லா விட்டுரும். இப்போ நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா புடச்சி இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது 2 கப்புக்கு 2 கப்பு வெல்லம். நான் வந்து ஒரு 1.5 கப்பு மட்டும் எடுத்திருக்கேன். ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். 2க்கு 2 போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு வெல்லத்தை மட்டும் கரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் போதும். அடுத்தது பர்பி செய்கிற அந்த பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சு இதை வந்து நம்ம பாகு வந்து காய்ச்சிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் வந்து நம்ம விருப்பப்பட்டால் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பிளேட்டில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா பாருங்கள், இந்த மாதிரி பதம் எப்படி வந்துருச்சுன்னு இந்த மாதிரி விட்டு பார்க்குறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம உருண்டை பிடிச்சி போட்டு பார்க்கறத விட இந்த மாதிரி கம்பி மாதிரி விட்டு பார்க்குறப்ப நம்ம அதை உடைக்கிறதுக்கும் பதம் வரதும் ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விட்டு பார்த்தா அந்த பதம் வரல. இப்போ பாருங்கள், எடுக்கிறப்பே தானாக உடஞ்சி வருது. இப்போ இதுதான் பதம் வந்துருச்சு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற எள்ளு ப்ளஸ் வேர்க்கடலை ரெண்டையும் சேர்த்து இதில் போட்டு சிம்மில் வச்சு நல்லா கிளறிக்கலாம். நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி ஒரு பிளேட்டில் எண்ணெய் போட்டு வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டு அது ரெடியாக இருக்கட்டும். அதே பிளேட்டு சப்பாத்தி கட்டை ரெண்டுலேயும் வந்து எண்ணெய் போட்டு வச்சுக்கணும்.
நல்லா ஒன்றா சேர்ந்து வர மாதிரி கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ பாருங்கள், நல்லா அந்த எள்ளு பர்ப்பிலே நல்லா கோடு கோடாக கம்பி மாதிரி வருது. இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம வேர்க்கடலை பர்ப்பி வந்து நல்லா அந்த பீஸ் போடுறப்பையும் சரி, நல்லா கடித்து சாப்பிட்றப்பையும் சரி, நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஒரு மாதிரி சவ்வு மாதிரி வராமல் நல்லாயிருக்கும். இப்போ பதம் வந்து எல்லாம் பர்ப்பி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எண்ணெய் போட்டு வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் இந்த பர்ப்பி போட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கரண்டியில் இருக்கிற பர்ப்பிலாம் ஒரு கத்தி போட்டோ இல்லை ஸ்பூன் எதுவோ ஒன்று போட்டு நல்லா வைக்கிறதெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்து அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ உடனே அதே சூட்டோட சப்பாத்தி கட்டியில் எண்ணெய் போட்டு வச்சுருக்கோம். அந்த எண்ணெயிலேயே அப்படியே போட்டு நல்லா உருட்டி நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து நம்ம நல்லா உருட்டி ஒரே சமமாக சமப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம கட்டர்லேயும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டுட்டு நமக்கு என்ன ஷேப் தேவையோ அதே சூட்டோடையே நம்ம வந்து நல்லா பீஸ் போட்டுக்கணும். இப்போ நல்லா ஃபுல்லாகவே போட்டாச்சு, நல்லா முழுசாக போட்டுக்கணும். இப்போ ஆறிடுச்சு, அது வந்து நல்லா உடச்சி பார்க்கலாம். நல்லா ஆறின பிறகு அதை நம்ம தனித்தனியாக எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் இது கெட்டு போகாது. இப்போ செஞ்சு பாருங்கள், பர்பி வந்து நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. நல்லா உடைக்கிறப்ப நல்லா உடஞ்சி வருது. பாரம்பரியமான Ellu Burfi ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.